நீ ஜோசியம் பார்க்க போற, வா.
ஜோசியமா?
ஆமாம் வா, கிளி ஜோசியம் பாரு.
ஜோசியத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஏ கிளி ஜோசியம் பார்க்கலாம் வா. ஸோ பாருங்க, ஜோசியம் பார்க்கறதுக்கு அண்ணன் ஃப்ரீ ஆகிட்டாரு. ஒரு ஆளுக்கு 50 ருபீஸ் வாங்குறாரு. ஆனால் நீங்கள் இங்கே தான் பார்க்குறீங்களாண்ணா? இங்கே தான் இருப்பேன் சார். நீங்கள் லேக் வந்தீங்கன்னா இங்கே கண்டிப்பாக வந்து ஜோசியம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இவனுக்கு ஜோசியம், இவனுக்கு ஒரு நல்ல சீட்டாக எடுத்து போடுங்களா. பொய்யா பேசிகிட்டு இருக்கான்.
என்ன பேருண்ணா? என்ன பேர்?
விஜய்.
வயசு?
வயசு 28. என்னடா இப்படியே வந்து உட்கார வச்ச ரோட்ல? இங்க பாரு, எல்லாரும் என்ன தானே பாத்துனுக்குறாங்க.
அது யார் பார்த்தா என்ன?
எல்லாம் மணிகண்டா.
ஏ கிளி வருது.
விஜயோட பேருக்கு, விஜயோட ஆட்டத்துக்கு, விஜயோட நேரத்துக்கு, விஜயோட குணத்துக்கு நல்லதா கெட்டதா நினைச்சது முடியுமா, நம்புறது முடியுமா? ராசி எப்படி இருக்குது, பலன் எப்படி இருக்குது, குடும்பம் எப்படி இருக்குது, அமைப்பு எப்படி இருக்குது, ஆடுகள் எப்படி இருக்குது, செல்வாக்கு எப்படி இருக்குது, சந்தோஷம் எப்படி இருக்குது பார்த்துடுறா மணிகண்டா.
அவ்வளோதான் எடுத்துச்சா?
ஜோசியம் ஜாதகம் மட்டும் தான் இப்போ பார்த்துக்கிறீங்களா?
ஆ, ஜாதகம் மட்டும் பார்த்துருக்காங்க. ஆனா என் துலாம் ராசி வந்து.
கிளி ஜோசியம் பார்த்துக்கிறீங்களா?
ஆஹா, கிளி தோஷம் பார்க்கறது.
இன்னொரு 3 மாதம் வரைக்கும் கிளி ஜோசியம் ஜாதகம் மட்டும் தான் எதுவுமே பார்க்காதங்க.
சரி சரி
சரியா? டைம் நேரம் எல்லாம் நல்லா இருக்குது.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
சரியா? வளர்ந்ததுலையும் குறையில்லை, வளர்ந்ததுலையும் குறை கிடையாது.
ஆ சரிங்க ஐயா.
சேராத லட்சம் சேர்ந்து வரும் ஒட்டாசில காரங்கள் ஒட்டி வர நேரம் கூட இருக்குது.
ம்.